ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து மாசமா இல்லை பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பொய்யெல்லாம் நாங்கள் சொல்லல, உண்மையிலுமே வந்து நான் வந்து மாசமாக இருக்கேன். ரெண்டு மாதம் முடிஞ்சிச்சு. துடிப்பெல்லாம் குழந்தைக்கு குழந்தைக்கு வந்து துடிப்பு வந்துருச்சு, குழந்தை நல்லா இருக்கு. வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு இது எத்தனாவது மாதம், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா, செக்கப் போனீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. செக்கப் போயிட்டு தான் நாங்கள் இருக்கோம். இது வந்து எனக்கு ரெண்டாவது மாதம், குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்குது, துடிப்பெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். ஸ்கேனில் தான் வந்து சொன்னாங்க. அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் காட்டிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போகணுன்னா நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸ்கேன் எடுத்துட்டு நாங்கள் டாக்டர்கிட்ட காட்டும் போது வந்து போட்டு பார்த்துட்டு துடிப்பெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து மாசமா இல்லை பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பொய்யெல்லாம் நாங்கள் சொல்லல, உண்மையிலுமே வந்து நான் வந்து மாசமா இருக்கேன். ரெண்டு மாதம் முடிஞ்சிச்சு. துடிப்பெல்லாம் குழந்தைக்கு குழந்தைக்கு வந்து துடிப்பு வந்துருச்சு, குழந்தை நல்லா இருக்கு. சரிம்மா வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோடனே ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க, குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு பார்த்துட்டே இருந்தது இல்லைங்க, குழந்தை தெரியல அப்படின்னு வேற மேரிமா வேற சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா மேரிமா வந்து மாசமா இருக்க டைம்ல அந்த காலத்துல எல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா, அதனால மேரிமாக்கு தெரியல. மேரிமா இங்க பாரு, இதுதான் ஸ்கேன், இதுல தான் வந்து தெரியும். ஏன் மேரிமா எனக்கு ஸ்கேன் பார்த்தியாப்பா ஹாஸ்பிட்டலே போல அப்படின்னு சொல்லிட்டு
ஆஸ்பத்திரியே நான் போகலடி, வீட்டில் தாங்க ஷீலா பிறந்தாளுங்க. புதன்கிழமை பிறந்த புள்ள. ஆஸ்பத்திரி என்னம்மா சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டோம் மேரிமா, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸ்கேன்லாம் நல்லா எடுத்து போய் டாக்டர் காட்டிட்டோம்.
ம்
குழந்தைல குழந்தைக்கு வந்து துடிப்பு நல்லா வந்துருச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்
ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, மாசமாலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பொய் சொல்ல கிடையாது, உண்மையிலுமே வந்து நான் மாசமாக இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்லிட்டே இருக்காங்க, நீங்கள் கண்டென்ட்டுக்காக பண்ணுறீங்க, அதை பண்ணுறீங்க, பொய் சொல்கிறீங்க, பாப்பா விஷயத்தில் விளையாடாதீங்க. பாப்பா அதே தான் நானும் சொல்கிறேன், குழந்தை விஷயத்தில் வந்து யாருமே வந்து விளையாட மாட்டாங்க. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தவ அதாவது குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ வேதனை, அதாவது அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம். எனக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா,
நானே வேதனைப்படுறேன் செல்லக்குட்டிகளை, நீங்கள் என்ன வேதனைப்படுறது? நானே வேதனைப்படுறேன். இருக்கும்போது ஒரு குழந்தை இருக்கட்டும் ஷீலா, நான் எப்படி வளர்த்தி விட்டுறேன், அப்புறம் அம்மா உங்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த குழந்தை விஷயத்துல வந்து தயவு செஞ்சு சொல்கிறவங்களை கையெடுத்து கும்பிட்றேன். அந்த குழந்தை விஷயத்துல வந்து நீங்கள் பொய், இது பொய், டூப்பு டாப்பு எல்லாம் சொல்லாதீங்க. குழந்தை விஷயத்துல எந்த தாயும் பொய் சொல்ல மாட்டா, சரியா? அதனால் மனசார சொல்ற செல்லக்குட்டிகளா, நான் தெரிஞ்சு தெரியாமல் பேசியிருந்தா ஷீலாவுடைய குழந்தை மனசார வாழ்த்தாங்க. வணக்கமுங்க ஷீலா உங்களுக்காக தான் சொந்தம். ஆனால் அதே மாதிரி தான் வணக்கமுங்க ஷீலா குட்டியோட குழந்தை உங்களுக்கு தான் சொந்தம் அது, சரியா? எல்லாரும் வந்து வாங்க, வந்து பிறக்கும் போது வந்து பாருங்க. மெரிமா நீங்கள் தாய பாட்டியாக போயிருங்க மெரிமா, அப்புறம் எங்களுக்கெல்லாம் பாட்டி யாருன்னு? எல்லாத்துக்குமே நான் பாட்டி, எல்லாத்துக்குமே நான் செல்லக்குட்டிங்க தான்.
மேரிமா இப்போ வந்து உன்னை வணக்கம் கோஷியோட அம்மான்னு சொல்றாங்களா, அடுத்த என்ன தெரியுமா சொல்லுவாங்க, குட்டி வணக்கம் உங்களோட பாட்டின்னு சொல்லுவாங்க.
ம் பார்த்துக்கோங்க. ஆ நீங்களும் வந்து வாங்க, நீங்களும் வந்து பார்த்துட்டு போங்க, வாழ்த்திட்டு போங்க ஷீலாவை. நீ மனசார வாழ்த்துங்க. ஆண்டவர் என்ன குழந்தை கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன்.
எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ரெண்டு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வேதனையை சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய உணர்வு, அவங்களுடைய வேதனை எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த விஷயத்துல வந்து யாருமே வந்து விளையாட மாட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் காட்டிட்டோம். உங்களுக்கு அது நிர் நிறைய பேர் வந்து ரிப்போர்ட்டை காட்டுங்கன்னு வேற சொல்லியிருந்தாங்க. அதை காட்டணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஆனால் இருந்துமே வந்து என்னை மனசார நேசித்து எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா, எப்படி இருக்கு என்னன்னு கேட்டாங்காட்டிக்கு அவங்களுக்காக தான் நான் வந்து இந்த ரிப்போர்ட்டை நான் காட்டியிருக்கேன்.
குழந்தை நல்லா இருக்குங்க, துடிப்பெல்லாம் நல்லா வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி செல்லக்குட்டிக்கெல்லாம். இன்னும் ஏதாவது இருந்தால் கூட ஷீலா கிட்ட கேளுங்க. ஆனால் அது கேட்கறது எந்த தவறும் இல்லை, சரியா கேளுங்க. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், ஷீலா வயதில் வாழ்கிற செல்லக்குட்டி வந்து உங்களுக்கு தான் செல்லக்குட்டி சொந்தம். ஏன்னா வணக்கமுங்கோ ஷீலான்னு சொல்ல போனால்
ஏன்னா அந்த பேரை கொடுத்தது வந்து நீங்கள் தான். நான் வந்து வீடியோஸ் போட்டேன், டிக்டாக் பண்ணும்போது, my musical பண்ணும்போது அதில் சப்போர்ட் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து டிக்டாக் போயிடுச்சு.
ஆமாம்.
அப்புறம் வந்து இப்போ யூடியூப்பில் வரணும், யூடியூப்லேயும் சப்போர்ட் பண்ணது நீங்கள் தான். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக இல்லை.